ஊட்டியில் பாதாள சாக்கடை குழியில் சிக்கிய காரால் பரபரப்பு! நகராட்சி மீது பொதுமக்கள் கடும் அதிருப்தி. ஊட்டி நகரின் மையப்பகுதியான ஏடிசி பேருந்து நிலையம் அருகே பாதாள சாக்கடை மேன்ஹோல் பல நாட்களாக சேதமடைந்து பெரும் குழியாக இருந்தது. இதனால் தினமும் அரசு பேருந்துகள் முதல் தனியார் வாகனங்கள் வரை ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்லும் இந்த முக்கிய பாதையில் வாகன ஓட்டுநர்கள் கடும் அவதியை எதிர்கொண்டு வந்தனர். பலமுறை சீரமைப்பு செய்யப்பட்டும் நிரந்தர தீர்வு எடுக்காததால் தொடர்ந்து இந்த பகுதியில் பிரச்சினை உருவாகி வந்தது. கடந்த சில நாட்களாக இந்த பகுதியில் தடுப்புகள் மட்டுமே அமைத்து நகராட்சி அதிகாரிகள் தற்காலிகமாக பிரச்சினையை தவிர்த்து வந்தனர். இன்று குடும்பத்துடன் ஊட்டி வந்த ஒரு பயணியின் கார் சாக்கடை மேன்ஹோலில் சேதமடைந்த குழியில் சிக்கி கீழே இறங்கியதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பொதுமக்கள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள் உதவியுடன் கார் வெற்றிகரமாக இழுத்து எடுக்கப்பட்டது. அதிர்ஷ்டவசமாக ஓட்டுநர் மற்றும் குடும்பத்திற்கு எந்த பாதிப்பும் இல்லை. இந்த சம்பவத்தை அடுத்து நகரத்தின் இதய பகுதியில் தினமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் இயக்கப்படும் இந்த சாலையை சரி செய்யக்கூட நடவடிக்கை எடுக்காதது என்ன என்ற பொதுமக்கள் கடும் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். நகராட்சி நிர்வாகம், நகரமன்ற உறுப்பினரும் இந்த பகுதியை நீண்ட நாட்களாக கவனிக்கவில்லை என்பதே மக்களின் பெரும் குற்றச்சாட்டு. இத்துடன் நகராட்சி பிரச்சினை கவனித்து சீரமைக்கும் வரை இந்த பகுதியில் பயணிக்கும் வாகன ஓட்டுநர்கள் மிகுந்த கவனத்துடன் இயக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.